மாவீரன் கராத்தே செல்வின் நாடாரின் 28ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஜேபிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் நாடார் சமுதாய ஒருங்கிணைப்பு பேரவை இணைந்து நடத்திய 7ஆம் ஆண்டு மாபெரும் மின்னொளி கபடி போட்டி தாராவி கிராஸ் ரோடு மாநகராட்சி சிவராஜ் மைதானத்தில் மார்ச் 23ஆம் தேதி இரண்டாவது நாளாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக நெல்லை எவரெஸ்ட் ராஜ் நாடார் கலந்து கொண்டார். முன்னதாக காமராஜர் நினைவு பள்ளி மற்றும் இளநிலை கல்லூரி வளாகத்தில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவருக்கு பள்ளி முன்பு பட்டாசுகள் வெடித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காமராஜர் பள்ளி அலுவலகம் சென்றார். அவருக்கு தட்சிணமாற நாடார் சங்க மும்பை கிளை பொருளாளர் MCK Ponraj, T Jagadish, Kumaresan, Ganesh ஆகியோர் மாலை அணிவித்தும் பொன்னாடை அணிவித்தும் கௌரவித்தனர். பின்னர் கபடி போட்டி நடைபெற்ற மாநகராட்சி சிவராஜ் மைதானம் சென்ற அவருக்கு ஜேபிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் மும்பை நாடார் சமுதாய பேரவை சார்பில் வான வேடிக்கையுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேடையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவருக்கு பல பிரமுகர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தனர். கபடி போட்டியின் இறுதி சுற்று ஆட்டம் ஜேபிஆர் ஏ மற்றும் வெஸ்லி அணிகள் இடையே நடைபெற்ற நிலையில் எவரெஸ்ட் ராஜ் நாடார் டாஸ் போட்டு போட்டியை துவக்கி வைத்தார். கபடி வீரர்கள் அவருக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர். பின்னர் மேடை அருகில் வைக்கப்பட்டு இருந்த பெருந்தலைவர் கு. காமராஜர், மாவீரன் கராத்தே செல்வின் நாடார், வெங்கடேஷ் பண்ணையார் ஆகியோர் திருவுருவ படங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கபடி அணிகள் இடையே நடைபெற்ற விறுவிறுப்பான போட்டிகளில் முதல் பரிசை ஜேபிஆர் ஏ அணி தட்டிச் சென்றது. அதற்கான வெற்றி கோப்பையை எவரெஸ்ட் ராஜ் நாடாரும் காசோலையை காசி நாடாரும் வழங்கினர். ஆட்ட நாயகன் விருது ஜேபிஆர் அணியின் சாம் ஆண்ட்ரோ, வெஸ்லி அணியின் சோனு ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. இரண்டாவது பரிசு வெஸ்லி அணி பெற்ற நிலையில் கோப்பையை வாசு நாடாரும் காசோலையை ஜெகதீஷ் நாடாரும் வழங்கினர். மூன்றாம் பரிசு ஜேபிஆர் பி அணிக்கு வழங்கப்பட்டது. கோப்பையை குமரேசனும் காசோலையை ஜோயலும் வழங்கினர். நான்காம் பரிசு சதாப்தி அணிக்கு வழங்கப்பட்டது. கோப்பையை விஜயகுமாரும் காசோலையை பதிநாடாரும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மும்பை தமிழ் கபடி சங்க தலைவர் ராஜாமணி, காமராஜர் நினைவு பள்ளி கமிட்டி உறுப்பினர் ஜேக்கப் பாலா, ஈராச்சி குருசாமி, ஆனந்தகுமார், காவை ஜே ஆல்பர்ட், சுப்பையா, ஓய்வு பெற்ற மாநகராட்சி தலைமை ஆசிரியர் KS மணி, காமராஜர் பவுண்டேஷன் தலைவர் செல்வன், துணைத் தலைவர் துரைப்பாண்டி, சக்திவேல், மோகன்ராஜ், ராஜ்குமார், ஆண்ட்ரூஸ், ஜெயக்குமார், கென்னடி சேகர், கலிகை ஏ. செல்வன், எம்.ஏ. ஜஸ்டின், கிருஷ்ணா ஆகியோர் கலந்து கொண்டனர். கபடி போட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். கபடி போட்டி நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஜேபிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர் அந்தோணி, மும்பை நாடார் சமுதாய பேரவை நிர்வாகி எஸ். விவேகானந்த ராஜா ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.